அனைவரையுமே நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். 2 நாளாகமம் 30வது அதிகாரம். லேவியரும் ஆசாரியரும் தினம் தினம் கர்த்தருக்கென்றே பேரோசையை தொனிக்கும் கீதவாத்தியங்களால் கர்த்தரை துதித்து கொண்டிருந்தார்களாம். சபையார் எல்லோரும் யோசனை பண்ணி அந்த 7 நாளும் ஆனந்தத்தோடு துதித்தார்களாம். அவர்களுடைய விண்ணப்பம் அவருடைய பரிசுத்த வாசஸ்தலமாகிய பரலோகத்தில் வந்து எட்டினது. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, 2 நாளாகமம் 30வது அதிகாரத்தில் இந்த வார்த்தைகளை நம்ம பார்க்கிறோம். கர்த்தரை ஆனந்தத்தோடு துதித்தார்களாம். கர்த்தரை கீத சத்தங்களோடு துதித்தார்களாம். கர்த்தரை பேரோசை தொனிக்கும்படியாய் துதித்தார்களாம். மனமகிழ்ச்சியாய் துதித்தார்களாம். ஸ்தோத்திரம் பண்ணி துதித்தார்களாம். இப்படி தேவனை துதிக்க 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 கர்த்தருடைய மகிமையை காணும்படியாய் அவர்களுடைய விண்ணப்பம் பரிசுத்த ஸ்தலமாகிய பரலோகத்தில் வந்து எட்டினதாம். இந்த காலை வேளையில் இந்த வசனத்தை கேட்கிற யாராக இருந்தாலும் கர்த்தரை துதிக்க ஆரம்பிங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்க பிரச்சனைகள் எல்லாமே மாறி போகும். கர்த்தரை துதிக்க ஆரம்பிங்க, அற்புதங்களை காண்பீர்கள். கர்த்தரை துதிக்க ஆரம்பிங்க, தடைகள் மாறும். கர்த்தரை துதிக்க ஆரம்பிங்க. எந்தெந்த காரியங்களாம் இழந்து போனீங்களோ அந்த காரியங்களை கர்த்தர் உங்களுக்கு திரும்ப தருவார். உங்களுடைய விண்ணப்பங்கள் பரலோகத்தில் வந்து எட்டி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலும் ஆம் என்றும் ஆமேன் என்றும் உங்களுக்கு பதில் தருவார். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.